மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது இருக்கும். பொதுவாக இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்கன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். இந்த கடன் வாங்கி நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த வாரத்தில் இருக்குது. வேலைவாய்ப்புகள் பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. நீங்கள் இந்த வாரம் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். உங்கள் ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுடைய மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் எது நல்லது எது கெட்டது இதை டிசைட் பண்ணி நீங்கள் செய்யுங்க. இந்த வாரத்தில் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை மூவ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு சுமார். ஸோ பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். லாபம் கைக்கு வர்றதில்ல, பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதில் நிறைய தடைகள் பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் உழைப்பீங்க, அடுத்தவங்க லாபம் அடைவாங்க. இதே தான் உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர் லாபம் அடைவாங்க, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெருசாக ஒரு ஏதோ தொழில் முனைவராக வரணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, அரசாங்கத்தால் பெரிய லெவலில் நன்மைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம்னா கூட உங்களுடைய உணர்வுகள் தூண்டப்படும். தேவையற்ற இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் நல்லபடியாக காளியும் தரிசனம் பண்ணுங்கள். என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.